வடலூரில் நடைபெறும் தைப்பூச விழாவை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக இரண்டு சிறப்பு ரயில்களை விழுப்புரத்திலிருந்தும் விருதாச்சலத்திலிருந்தும் கடலூருக்கு இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிறப்பு ரயில்களானது நாளை, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களும் இரு மார்க்கத்திலும் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இது ஒரு மெமு ரயில்களாகும். எட்டு பெட்டிகளை கொண்ட மெமு ரயில்கள் புதுச்சேரியிலிருந்து விழுப்புரத்திற்கு இயக்கப்படும் பயணிகள் ரயில் பெட்டிகளை வந்து இந்த ரயிலுக்கு பயன்படுத்த போறாங்க. அதன்படி இந்த சிறப்பு ரயில்களானது இந்த மூன்று நாட்கள் ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களும் விழுப்புரத்திலிருந்து காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்படும் ரயில் விருதாச்சலத்திலிருந்து காலை பத்து ஐந்திற்கும், வடலூருக்கு காலை பத்து முப்பத்தி ஏழிற்கும், கடலூர் போர்ட் ஜங்ஷனுக்கு காலை பதினொன்று பதினைந்திற்கும் முதல் சிறப்பு ரயில் சென்று சேரும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினோட number zero six one four five. அதே ரயில் மறுமார்க்கத்தில் கடலூர் போர்ட் ஜங்ஷன்ல இருந்து காலை பதினொன்று முப்பது மணிக்கு புறப்படும் ரயில் வடலூருக்கு காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டிற்கு வந்து பனிரெண்டு ஒன்றுக்கு புறப்பட்டு விருதாச்சலத்திற்கு மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா zero six one four six. மறுமார்க்கத்தில் விருதாச்சலத்திலிருந்து மதியம் ஒன்று இருபத்தி ஐந்திற்கு புறப்படும் ரயிலானது வடலூருக்கு மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டிற்கு சென்று சேரும். அதன் பிறகு கடலூர் போர்ட் ஜங்ஷனுக்கு மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு சென்று சேரும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினோட number zero six one three three. அதன் பிறகு கடலூர் போர்ட் ஜங்ஷன்லேருந்து மாலை மூன்று மணிக்கு புறப்படும் ரயிலானது வடலூரிலிருந்து மாலை மூன்று முப்பத்தி ஒன்றுக்கும், விருதாச்சலத்திலிருந்து மாலை நான்கு இருபத்தி ஐந்திற்கும், விழுப்புரத்திற்கு மாலை ஐந்து பத்திற்கும் சென்று சேரும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ட்ரெயினோட number zero six one three two. இவ்வாறு விழுப்புரத்திலிருந்து கடலூர் சென்று விட்டு மீண்டும் கடலூர்லேருந்து விருதாச்சலம், விருதாச்சலத்திலிருந்து கடலூர், கடலூரிலிருந்து விழுப்புரம் என இந்த சிறப்பு ரயில்கள் வடலூர் வழியாக மூன்று நாட்களுக்கு இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்கள் விழுப்புரத்திலிருந்து விருதாச்சலம், ஊத்தாங்கல் மங்கலம், நெய்வேலி, வடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய ரயில் நிலையங்கள்ல இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்களுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து இணைப்பு ரயில்களும் உள்ளது. சென்னையிலிருந்து வரக்கூடிய சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் வரும் பயணிகள் கடலூரில் இறங்கி அதன் பிறகு அங்கிருந்து வடலூருக்கு செல்ல முடியும். அதே போலவே மயிலாடுதுறை, தஞ்சாவூர், கும்பகோணம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் பயணிகள் வடலூரிலிருந்து இந்த சிறப்பு மெமு மூலம் கடலூர் சென்று அங்கிருந்து நீங்கள் செல்ல முடியும். இதே போலதான் திருச்சியிலிருந்து வரக்கூடிய சோழன் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதே போலவே மாலை மூன்று முப்பதற்கு புறப்படும் மெமு ரயில் மூலம் விழுப்புரம் சென்று அங்கிருந்து திருவண்ணாமலை, காட்பாடி போன்ற பகுதிகள் செல்வதற்கு இணைப்பு ரயில் உள்ளது. இதே போலவே காலை நேரத்தில் திண்டுக்கல்லிலிருந்து விழுப்புரத்திற்கு வரும் இன்டர்சிட்டி இந்த ரயில்களுக்கு விருதாச்சலத்தில் இணைப்பு உள்ளது. மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூர்லேருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய வைகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு விருதாச்சலத்திலும், குருவாயூர்லேருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கும் இரண்டு ரயில்களுக்கும் விருதாச்சலத்தில் இணைப்பும் என இவ்வாறு பல்வேறு பகுதிகளுக்கு இணைப்புகளை வழங்குறாங்க. இதே போலவே சேலத்திலிருந்தும் விருதாச்சலத்திலிருந்தும் சேலத்துக்கு செல்லக்கூடிய டெமு ரயில்களுக்கும் இணைப்பானது விருதாச்சலத்தில் இந்த ரயில்களுக்கு வழங்கப்படுகிறது. அதற்கான கால அட்டவணையை வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து பயணம் செய்து கொள்ளுங்கள். வடலூர் தைப்பூசத்திற்கு செல்லும் பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சிறப்பு ரயில்கள் அடுத்த மூன்று நாட்களுக்கு முழுவதும் முன்பதிவில்லாத மெமு ரயில்களாக இயக்குவதாக தெற்கு ரயில்வே திருச்சி கோட்டம் அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.